Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் உபகார பணியிலும் அபகாரம் மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். யுத்த காரியம்தான் என்றில்லை, ரொம்பவும் சாத்விகமாக ஒரு நல்லது செய்ய போனால் கூட ஒருத்தருக்கு உபகாரம் என்று செய்வது வேறு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது அபகாரம் செய்து விடுகிறது. நான் ஒன்று நினைத்து கொள்வதுண்டு. மில் துணி பகிஷ்காரம் பண்ணி கதரை அபிவிருத்தி பண்ண வேண்டும் என்று காந்தி தீவிரமாக இருந்த காலம். சீமையிலிருந்துதான் அப்போது மில் துணி வரும். ஆகையினால் மில் துணி பகிஷ்காரம் என்பதில் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்கிற மாதிரி இரண்டு லட்சியங்கள் பூர்த்தியாயின. சுதேசியத்தை ஆதரித்து விதேசியத்தை பகிஷ்கரிப்பது என்பது ஒன்று. மேன் பவரை மனித சக்தியை ஆதரித்து மிஷின் பவரை எதிர்ப்பது என்பது இன்னொன்று. இந்த கொள்கைகளில் எனக்கும் அபிமானம் உண்டு. அப்போது ராமேஸ்வர யாத்திரை போயிருந்தோம். இந்த நல்ல சமயத்தில் மடத்து சிப்பந்திகளையெல்லாம் ஆலை துணியை விட்டுவிட்டு கதர் உடுத்தும் பழக்கத்தை மேற்கொள்ள செய்ய வேண்டும் என்று தோன்றிற்று. அக்காலத்திலே அங்கங்கே மில் துணிகளை சொக்கப்பானை மாதிரி கொளுத்தி சுதேசி அபிமானிகள் விழா நடத்துவது வழக்கம். எனக்கென்னவோ அசேதனமான துணிதான் என்றாலும் அதை கூட நெருப்பில் போட்டு கொளுத்துவது என்றால் இம்சை மாதிரி தோன்றிற்று. இப்படி இல்லாமல் சாத்விகமாக குளிர்ச்சியாக ஜல சமாதி என்று சொல்கிறார்களே, அப்படி ஆலையில் உற்பத்தியான வஸ்திரங்களை சமுத்திரத்தில் போட்டுவிட்டு மடத்து சிப்பந்திகள் எல்லாரையும் கதர் கட்டி கொள்ளும்படி பண்ணலாம் என்று நினைத்தேன். அப்படியே தனுஷ்கோடியில் எல்லாரும் ஸ்நானம் செய்தவுடன் மில் துணி உடுத்தி கொண்டிருந்தவர்கள் அதை சமுத்திரத்திலே போட்டுவிட்டு கதர் கட்டிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மதுரையிலிருந்து இதற்காக நிறைய கதர் வஸ்திரங்கள் தருவித்திருந்தோம். தலா 2 ஜோடி கதர் சோமனும் வேஷ்டியும் மேல் வேஷ்டியும் கொடுத்தது. கைத்தொழிலை ஆதரிப்பது மேனுவல் லேபர், உடல் உழைப்பு என்றால் மட்டமாக நினைக்காமல் யாராயிருந்தாலும் ராட்டினத்தை சுற்றி நூற்பது. அதனாலேயே வீண் பேச்சு முதலியவற்றில் போகாமல் ஒரு டிசிப்ளினில் வருவது. நம் தேசத்துக்கு என்று என்ன உண்டோ அதோடு திருப்தியாயிருந்து விதேச சரக்குகளில் மோகத்தை விட்டு நம்முடைய பண்பாட்டை காப்பாற்றுவது. நம் நாட்டு பணம் அநியாயமாக வெளி தேசத்துக்கு போகாமல் தடுப்பது. பல ஏழைகளுக்கு ஜீவனோபாயம் கிடைக்க பண்ணுவது என்று இத்தனை அம்சங்கள் மில் துணியை பகிஷ்கரித்து கதரை ஆதரிப்பதில் இருக்கிறதல்லவா? அதனால் இது ரொம்ப நல்ல திட்டமாகத்தானே தெரிகிறது. ஆனால் இப்படி பண்ணினால் தங்கள் வியாபாரமே போய்விடும், தாங்கள் தலையில் துணியை போட்டு கொள்ளும்படியாகிவிடும் என்று லங்காசய மான்செஸ்டர் மில்காரர்கள் எல்லாம் கூ கூ என்று கூப்பாடு போட்டார்கள். முதலில் அதற்காக அப்பாவி இந்தியன் தான் அகப்பட்டானா தலையிலே கை வைக்க என்றுதான் தோன்றிற்று. அப்புறம் யோசித்து பார்த்ததில் வெள்ளைக்காரர்கள் வஞ்சகமாக வியாபார சாமர்த்தியங்கள் செய்து அபரிமித லாபம் பண்ணுவதும் வியாபாரம் என்று ஆரம்பித்து தங்களுடைய வாழ்க்கை முறை, ஆட்சி, மதம் ஆகியவற்றையும் பிற தேசங்களில் விஸ்தரித்து அவற்றின் வயிற்றிலடித்து தங்களை போஷாக்கு பண்ணிக்கொள்வதும் மகா தப்புதான். என்றாலும் அவர்கள் தேசத்தில் கருப்பு நிலக்கரியையும் வெளுப்பு சாக்கு கட்டியையும் விட்டால் வேறே விளைபொருள் கிடையாதே. ஆனால் அவர்கள் ஆலை தொழில் பண்ணி ஏற்றுமதி செய்து பிற தேசங்களிடமிருந்து தானே தங்களுடைய எல்லா வாழ்க்கை தேவைகளுக்குமானதை சம்பாதித்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு ஐட்டமாக வெளி தேசத்து பருத்தியை அவர்கள் தருவித்து நூலாய் நூற்று துணியாக பண்ணி ஏற்றுமதி செய்வதையும் அடியோடு தப்பு என்று சொல்ல முடியாது போலிருக்கே. அவர்கள் ஆசைப்படுகிற மாதிரி இதில் தாங்களே ஏகபோக்கியம் பெற்று அபரிமித லாபம் எடுக்க வேண்டும். அந்தந்த தேசத்து நெசவாளிகள் நாசமாக போனாலும் போகட்டும், தாங்கள்தான் விருத்தியாக வேண்டும் என்பது நியாயமே இல்லை என்றாலும் ஏதோ ஒரு அளவு ஒரு குவாட்டா அவர்களுக்கும் விட்டு கொடுத்து அவர்கள் மில்களை நடத்தவிட்டால்தானே அந்த ஜனங்களும் வாழ முடியும் போலிருக்கிறது என்று தோன்றிற்று. இங்கிலாந்து மாதிரியேதான் இன்னும் சில தேசங்களும் ஏற்றுமதி பண்ணினால்தான் அவற்றைச் சேர்ந்த ஜன சமூகங்களுக்கு ஜீவனோபாயம் கிடைக்கும். அதை கொண்டுதான் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான பண்டங்களை இறக்குமதி செய்து கொள்ள முடியும். ஆனபடியால் இந்தியா, சைனா மாதிரி பெரிய தேசங்களில் வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா பண்டங்களையும் ஸ்வதேசியமாகவே பண்ணி சமாளித்து கொண்டு விடுவது. செல்ஃப் சஃபிஷியன்சி தன்னிறைவு பெற்று ரொம்பவும் அத்தியாவசியமான இறக்குமதியோடு நிறுத்தி கொண்டு விடுவது என்று வைத்துவிட்டால் ஏற்றுமதியையே நம்பி உயிர் வாழ்கிற தேசத்து ஜனங்கள் பாவம் என்ன பண்ணுவார்கள்? லங்காஷியர்காரன் கூ கூ என்று கத்துவதில் அடாவடி இருக்கத்தான் செய்கிறதென்றாலும் நாமும் சுதேசிய கொள்கையில் ரொம்ப கடுமையாக இருந்தால் அதனால் ஜெனுவினாகவே சில பேர் கஷ்டத்துக்கு ஆளாகும்படித்தானே ஆகும் போலிருக்கிறது என்று தோன்ற ஆரம்பித்தது. அதற்கப்புறம் என்னை பொறுத்தமட்டில் மில் துணி வேண்டாம் என்று வைத்தது வைத்ததுதான் என்று ஆக்கி கொண்டு விட்டாலும் மற்றவர்கள் விஷயமாக எதுவும் கம்பல் பண்ண வேண்டாம் என்று விட்டு விட்டேன்.
எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், நம் தேச ஜனங்களின் தொழில் கெட்டுப்போகப்படாது, நம் பணம் அநியாயமாக வெளியூருக்கு போய் அவன் கொழுக்கப்படாது, நம்மை இளைக்க பண்ணி அவன் கொழுக்கப்படாது என்பதற்காக ஒரு நல்ல ஏற்பாடு செய்தால் அதனாலும் கூட ஜெனுவனாகவே எவனாவது பாதிக்கப்படுகிறான். எந்த நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் அதுவும் யாருக்கோ கெடுதல் செய்கிறது என்றுதான் அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.